Hi friends, welcome to my channel Kalakal collections. இன்றைக்கி கலக்கல் கலெக்ஷன்ஸில் நம்ம பார்க்குற இந்த saree single toned silk sarees. So function வியராக இருக்கக்கூடிய இந்த சாரீ கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா டபுள் கான்ட்ராஸ்ட் பேட்டர்னாக இருக்காமல் சிங்கிள் டோன்டு கலராக இருக்கும். காப்பர் ஜரி நிறைஞ்சிருக்கக்கூடிய இந்த சாரீ லீஃப் டிசைன் வருது. ஸோ இதில் இருக்கக்கூடிய அவைலபிள் கலர்ஸ் இதுதான். ஸோ வாங்க ஒவ்வொரு சாரியாக ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பிளாக்லேருந்து ஆரம்பிக்கலாம்.
1200.
1200 ரூபாய் இருக்கக்கூடிய சாரீ கலெக்ஷனுங்க. ஸோ டபுள் சைடு உங்களுக்கு ஜரி வந்துடுது பார்டராக. இது வந்து முந்தான ப்ளவுஸு. ஸோ சாரீ ஃபுல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக பிளாக் பேக்ரவுண்டில் காப்பர் ஜரி நிறைஞ்சு செமையாக இருக்குங்க. இதில் நிறையா கலர்ஸ் இருக்குது. நான் பிளாக்லேருந்து உங்களுக்கு ஆரம்பிக்கிறேன். நிறையா கலர்ஸ் இருக்குங்க. ஸோ அடுத்து அழகான ஒரு மயில் கழுத்து கலர், மயில் கழுத்து ப்ளூ. இது வந்து முந்தான, இது ப்ளவுஸு. சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன். ஸோ அடுத்து ஒரு ஆனியன் பிங்க்கு, ஸோ வெங்காய கலர். இது வந்து முந்தான, இது ப்ளவுஸ். முந்தானைக்கு மேட்சப் ஆகிற மாதிரி காப்பர்லேயே ப்ளவுஸ் வந்துடுது. சாரீ ஃபுல்லாமே இந்த டிசைன். ஸோ உங்கள்ட்ட காப்பர் ப்ளவுஸ் இருக்குன்னா நீங்கள் அப்படியே இந்த சாரியை மேட்சப் பண்ணி வியர் பண்ணிக்கலாம் ஃபுல் காப்பரில். ஸோ அடுத்து அதிலே க்ரீன், இதுதான் முந்தான, இது ப்ளவுஸ். சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இது ஃபுல்லாமே உங்களுக்கு லீஃபி டிசைன் நிறைஞ்சிருக்கு. ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த கலெக்ஷன்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு செல்ஃப் டிசைன் இருக்கக்கூடிய செல்ஃப் சிங்கிள் டோன்டு கலர் இருக்கக்கூடிய சில்க் சாரீ. ஸோ அடுத்து நம்ம பார்க்குறது அழகான ஒரு மர கலர். இது முந்தான, இது ப்ளவுஸ். சாரீ உள்ள ஃபுல்லாக இருக்கக்கூடிய டிசைன் இதுதான். ஸோ ரொம்ப அழகான கலெக்ஷன்ஸ் இன்றைக்கி நான் பார்த்தோம். இந்த மாதிரியான கலெக்ஷன்ஸை தொடர்ந்து பார்க்குறதுக்கு மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னொரு வீடியோவில் புது அப்டேட்ஸோட புது கலெக்ஷன்ஸோட நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.